ஓம் நமசிவாய வாழ்க, நான் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. புலிப்பாணி செய்யுள் 110. அதாவது நம்ம புலிப்பாணி தொடாத எதுவுமே கிடையாது. 300ல எல்லாமே சொல்லியிருக்கிறீங்கிறார், உண்மைதான். இப்போ ஒரு பாட்டு பாருங்க, 110வது பாட்டு. சந்திரனும் 12 5 கூடியவர்களும் சேர்ந்தால் என்ன பலன்? 12 குரியவர் 5 குரியவர் சேர்ந்தால் என்ன பலன்கிற பாடியிருக்கார். செப்புவாய் சந்திரனும் ஈராரோனும் சிவசிவா பஞ்சமுத்தோன் மூவர் சேர்ந்து. மனுஷன் பாருங்க, செப்புவாய் சந்திரனும் ஈராரோனும் சிவசிவா பஞ்சமுத்தோன் மூவர் சேர்ந்து. சொல்கிறேன், சந்திரனும் ஈராரோனும் 12 குரியவரும் சிவசிவா பஞ்சமத்தன் 5 குடையவரும் லக்கணத்துக்கு 5 குடையும் ஆக மொத்தம் இந்த மூவரும் சேர்ந்து அப்புவாய் ஆகாசம் கோபுரத்தில் அப்பனே கம்பத்தை கட்டித்தானும். அதாவது வித்தை காட்டுறவன் இங்கிட்ட ஒரு குச்சி அங்கிட்ட ஒரு குச்சி நட்டு நடுவில் வந்து ஒரு கைத்தை கட்டுவான். அடுத்து வந்து இந்த மலையிலிருந்து அந்த மலை வரைக்கும் வெளிநாட்டில இருக்கும், இந்த மலை அந்த மலை வரைக்கும் கைத்தை கட்டி அதில் வித்தை காட்டுவான் போட்டிருக்காரு. அப்புவாய், அப்புன்னு வானத்துக்கும் பூமிக்கும், ஆகாசம் கோபுரத்தில், அப்புனா நம்ம நீர்நிலைகள் அப்படின்னு வச்சுக்கலாம், நீரில் மிதக்கிற மாதிரி இருப்பான். அப்புவாய் ஆகாசம் கோபுரத்தில் அப்பனே கம்பத்தை கட்டித்தானும் ஒப்புவாய் உலகத்தோர் மதிமயங்க ஓஹோ வென ஆகாச கரணம் போட்டு தப்புவாய் தரணிதனின் கீழே வந்து தார்வேந்தர் மணமகிழ பணிவன் பாரே. சுருக்கம் எப்படி சொல்லிருக்காருன்னா பாட்டு சொல்கின்றேன். சந்திரனும் லக்கணத்திற்கு 12க்குரியவரும் 5 குடையவரும் மூவரும் சேர்க்கை பெற்று சிவனருளால் எங்கிருந்தாலும் அந்த ஜாதகன் தண்ணீர் மீதும் ஆகாசம் கோபுரத்தின் மீதும் குச்சியை கட்டி கைத்தை கட்டி பூமியில் வாழும் மனிதர்களை மதிமயங்க செய்திடுவான். ஆகா ஓஹோவென புகழ்ந்து தள்ளும்படி அவனுடைய செய்கைகள் இருக்கும். ஆஹா பட்டையை கிளப்புறான்டா, வானத்தில் பறக்கிறான்டா அப்படிம்போம். கரணம் போட்டு குன்றி கரணம் போடுவான். இப்போ மேலேருந்து கீழே குதிச்சுட்டு வருவாங்க. இப்போ தண்ணியில் பாருங்க, ஒரு சிலர் இந்த வெளிநாட்டில் பார்த்தா அப்படியே சுற்றி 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 உள்ளே விழுவாங்க. அதான் எல்லாம் வெளிநாட்டை பற்றியும் பேசியிருக்காரு, உள்நாட்டை பற்றியும் பேசியிருக்காரு. கிழமை பெரிய சித்தன் அல்லவா.
மதிமயங்கி ஆகா ஓஹோவென கரணம் போட்டு, குட்டி கரணம் போட்டு வித்தை காட்டுவான். வித்தை காட்டி கீழே வந்து எல்லா வித்தை காட்டி கீழே இறங்கி வந்து மன்னர், இப்போ அப்போ வந்து மன்னர் இருந்தாங்க, இப்போ வந்து அரசு அதிகாரிகள், முதலமைச்சர், அமைச்சர்கள், எம்எல்ஏ, எம்பிக்கள் மற்றும் மக்களிடம் பரிசு பெறுவான். அந்த எல்லாம் செஞ்சு செஞ்சு காட்டுறதுக்காக எல்லாம் கொடுப்பாங்க, அவங்களுக்கு காசு பணம் கொடுப்பாங்க. அப்ப சுருக்கமாக என்ன சொல்லியிருக்காரு? வித்தை காட்டி சம்பாதிக்கிறத பத்தி நம்ம சொல்லியிருக்காரு புலிப்பாணி. அது வித்தை என்ன? ரோட்ல காட்டுறது வித்தை தான், தண்ணியில காட்டுறது வித்தை தான், ஆகாசத்தில் காட்டுறது வித்தை தான், குச்சி கயிறு கட்டி அதில் விளையாடுறது வித்தை தான். அப்ப இவனுங்கெல்லாம் மக்கள் புகழும்படியான, மக்கள் பாராட்டும்படியான செய்கைகளை செஞ்சு மக்கள் மனசை மதிமயக்கி அவங்ககிட்ட காசை வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுவான், காசு வாங்குவாங்க, அதான் பரிசு பெறுவான் பணிவன் பாரி. அப்ப எப்படி இருந்தாலும் மக்கள் இவங்களுடைய வித்தையை பார்த்துட்டு மனம் மகிழ்ந்து பொன் பொருள் பரிசுகள் கொடுப்பாங்க. சந்திரனும் 12 குறியும் 5 குறியும் சேர்க்கப்பட்டு எங்கிருந்தாலும் டெஸ்ட் பண்ணி பாருங்களேன்.